எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம நினைக்கும் போதே நாக்கில் சுவையறக்கூடிய ஒரு வாழைக்கருவாடு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 2 பாக்கெட் அளவுக்கு வாழைக்கருவாடு எடுத்து வெதுவெதுப்பான தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேங்க. பார்த்திங்கன்னா சைடில் இருக்கிற அந்த முள்ளுங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தியை வச்சு மேலாப்பில் லைட்டாக சுரண்டி எடுத்திங்கன்னா அந்த பிசுறு எல்லாமே க்ளீனாகி வந்துருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு கருவாடாக எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. கருவாடு சீக்கிரமாக வேகிறதுக்காக அதை நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இப்போது இந்த மாதிரி கருவாடு பார்த்திங்கன்னா சைடில் இருக்கிற அந்த குடல் பகுதி, அந்த பிசுறுங்க எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் கருவாடு கசப்பு இல்லாமல் நல்லா சுவையாக வரும். பாருங்கள், இதே மாதிரி எல்லா கருவாடையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ க்ளீன் பண்ண கருவாடு எல்லாமே நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கருவாடு வதக்கிறதுக்கு நம்ம ஒரு 3 பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயத்தை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு அதிகம் சேர்த்துற வேண்டாம், ஏன்னா கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். ஸோ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பின்னாடி தேவைப்பட்டால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை சேர்த்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா கருவாடு நல்லா வெந்து வந்துருங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா கருவாடு நல்லா வெந்து வந்திருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக சுவையாக இருக்கக்கூடிய வாழை கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.